இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக கான்ட்ராஸ்ட் கலரில் 20க்கு 44.5 அளவில் வடக்கு பார்த்த மாதிரி ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலை சர்க்கிள் 9 ரோட்லையுமே வீடு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜுக்காக வரையறைக்கு சேஃப்டியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப கிட்டியாக இருக்குங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாவே மெயின் ரோடு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கிட்டியாக இருக்குங்க. கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 டேப் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட போர்வெல் வந்து போட்டிருக்காங்க. சீலிங் வந்து சிம்பிளாக ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில், அதாவது மெயின் கதவுக்கு பக்கத்தில் லாங் சைஸில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் க்ளோஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் விண்டோஸ் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 2 ஸ்டெப்ஸ் கிரேனைட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து இந்த வீட்டோட மெயின் டோர் வந்து வேங்கை மரத்தில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலில் வந்து ஒரு காம்பேக்டான சைஸில் இருக்குங்க. இந்த வீட்டில் மொத்தம் 4 பெட்ரூம் இருக்குது. இன்னர் ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலில் வந்து ஹை சீலிங் ப்ரொஃபைல் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் ஐடியா யூஸ் பண்ணி லக்ஸுரி ஸ்டைலில் ரொம்ப அட்டகாசமாக இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்ஸ்சர் டிசைன் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா டபுள் ஹைட் சீலிங் கொடுத்து பிஓபி ஜிப்சம் மூலிமா ஃபால் சீலிங் ரெடி பண்ணி அதில் ஸ்பாட் லைட்டும் எல்இடி ப்ரொஃபைல் லைட்டும் கொடுத்துருக்காங்க. Luxury modern home with full furnished ஒர்க்கில் இந்த வீடு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த வீடு டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி எந்த ஒரு ஒர்க்குமே நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. எல்லா ஒர்க்குமே அவங்க நீட்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை சர்க்கிளில் ஆர்கிடெக்ட் டிசைனில் இந்த மாதிரி கிரியேட்டிவ் ஐடியா யூஸ் பண்ணி வீடு கட்டுறது சில பேர் மட்டும்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் ஷோகேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸுக்கு கீழே 2 சைட்லுமே வந்து யூபிவிசி விண்டோஸ் கொடுத்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் ஹைட் சீலிங் மூலிமா கிரேனைட் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க செக்குடு டைப்பில். அடுத்ததாக நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் பெட்ரூமு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் மட்டும் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப்பு, லாஃப்ட் கபோர்டு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிவிசி விண்டோஸ் கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில்.
கிச்சனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைனிங் டேபிள் போட்டுக்கலாம் காம்பேக்ட் சைஸில். அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசியில் பூஜா யூனிட்டும் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க கார்னரில். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து மாடல் கிச்சன் செட்டப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு திங்ஸுமே நீங்கள் வெளியில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணி ரொம்ப சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிரானைட் டாப்பில் சிங்க் டேப் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் கபோர்டு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி டோர் கொடுத்து பேக் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் டேப் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில் ஒர்க் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட் ஸ்டெப்ஸும் எஸ்எஸ்டியில் வந்து கைப்பிடி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் இருக்குங்க. இந்த 3 பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஒரு மண்டபம் ஸ்டைலில் இன்னர் ஸ்டார் கேஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபால் சீலிங்கும் இன்னர் ஸ்டார் கேஸும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட அழகை மேலும் மெருகூட்டுதுங்க. யூஸ்ஃபுல்லாக பார்க்குற வீடாக இல்லாமல் இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் ஸ்டைலில் பக்காவாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டர் ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஸ்பேஸும் இருக்குங்க. நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபர்னிஷ்டு பேட்டர்னில் உட்டன் காட்டு, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே வந்து ஸ்டோரேஜுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்சர் டிசைனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பிஓபி ஜிப்சமில் ஃபால் சீலிங்கும் கொடுத்துருக்காங்க. ஹோட்டல் ரூம்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லக்ஸுரி ஸ்டைலில் இந்த பெட்ரூமை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. உடன் காட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்காக ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திங்ஸ் வைக்கிறதுக்காக ரேக் ஃபெசிலிட்டியோட இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்க்கான ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், சானிடைசர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரிவேர் கம்பெனி தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் பெட்ரூமில் பார்த்த மாதிரியே அதே பேட்டர்னில் அதே ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயிண்டிங் கலர் மட்டும்தாங்க வித்தியாசம் வரும். இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 22க்கு 44.5. இந்த லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாலேயே இந்த அளவுக்கு வீடு கட்ட முடியுமான்றது கற்பனையாக தாங்க இருக்கும். அந்த கற்பனையை அவங்க நிஜமாக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிற விலைவாசியில் இந்த அளவுக்கு வீடு கட்ட முடியுமான்றது சந்தேகம் தாங்க. அந்த அளவுக்கு லக்ஸுரியாக இந்த வீடை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. இந்த பட்ஜெட் வந்து நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம்க்கான ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூம் தாங்க. ரெண்டு பெட்ரூமுக்கும் வந்து காமனாக கொடுத்துருக்காங்க. அதாவது மூணாவது பெட்ரூமுக்கும் நாலாவது பெட்ரூமுக்கும் காமனாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காம்பேக்டான சைஸில் வந்து பால்கனி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பால்கனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்டியில் வந்து கைப்பிடி கொடுத்து டஃபர்ட் கிளாஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு வீடு வாங்கணும்னு விருப்பப்பட்டால் நம்மளுக்கு சில கற்பனைலாம் தோணுங்க. இந்த வீட்டில் அந்த மாதிரி கற்பனையோட இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து பாருங்கள், ரொம்ப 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 அருமையாக கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட நாலாவது பெட்ரூம். இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்டன் காட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பிஓபி ஜிப்சம் மூலியமாக ஃபால் சீலிங் கொடுத்து இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து loft cupboard, dressing table, dressing wardrobe எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வந்து காமனாக கொடுத்துருக்காங்க. அதாவது மூணாவது பெட்ரூமுக்கும் நாலாவது பெட்ரூமுக்கும் காமனான ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமில் வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணாங்கன்னா உள்பக்கம் வந்து தாழ்பா போட்டுக்கலாங்க. அதுக்கான ஃபெசிலிட்டியும் இருக்குது. இப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே பேட்டர்னில் ஒரே ஸ்டைலில் வந்து வீடு கட்டுவாங்க. எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வீடு கொடுத்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. நிறைய வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. மெயின் ரோட் வந்து ரொம்ப ரொம்ப கிட்டியாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து வீடு சம்மந்தமான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடு சம்மந்தமான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். உங்கள் சைட்லேருந்து ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.